தேசிய மக்கள் சக்தி இன்றைய தினம் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தினை வெளியிட்டிருக்கின்றது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் அத்தனையும் இதுவரைக்கும் இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளால் முன்மொழியப்பட்டிருந்த வேளை அவை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் முற்றுமுழுதாக நிறைவேற்றப்பட இல்லை. 233 பக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அம்சங்கள் அதிரடியானவை. ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் வாழ்க்கை துணைகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற ஓய்வூதியங்கள், விசேட சலுகைகள், கொடுப்பனவுகள் ஆகியவை நிறுத்தப்படும். ஜனாதிபதி ஒருவருடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலமானது ஒன்றாகவே காணப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் என்பது கிடையாது. வாகன அனுமதி பத்திரம் நாடாளுமன்ற அங்கத்தவர்களுக்கு கிடையாது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும். பாராளுமன்றத்தினுடைய இறைமையானது மேலும் பேணி பாதுகாக்கப்படும். பாராளுமன்றம் மீண்டும் சக்தி மிக்கதாக மாற்றம் வரும். அதற்கு தேவையான அரசமைப்புகள், யாப்பு திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் தாகவும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அழகான நாடு, வளமான வாழ்க்கை என்பது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தினுடைய 233 பக்கங்களுடைய கருப்பொருளாக காணப்படுகின்றது. மக்கள் சக்தியினுடைய ஹட்டன் பிரகடனத்துக்கு ஏற்ப மலையக மக்களுக்குரிய ஊக்குவிப்புகள், கொடுப்பனவுகள், அவர்கள் பற்றிய வாழ்க்கை செலவுகள் பற்றி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுகாரும் இலங்கையினுடைய முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான JR Jayewardene அவர்களால் வெளியிடப்பட்டிருந்த தேர்தல் விஞ்ஞாபனமோ, அல்லது அதன் பின்னர் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களால் வெளியிடப்பட்டிருந்த தேர்தல் விஞ்ஞாபனமோ, அல்லது சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள், மஹிந்த ராஜபக்ச அவர்கள், கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டியிருந்தார்கள். ஆனால் எவருமே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியவற்றை, சொன்னவற்றை, அவர்கள் அங்கு எழுதியவற்றை நடைமுறை சாத்தியமாக்கிக் கொள்ளவில்லை என்பதுதான் நிதர்சனம். நாடு அனுரவோடு, ஆனால் அவர் சொல்ல வருகின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ள விடயங்களை எவ்வாறு சாத்தியமாக்குவது என்பது பற்றி பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்று கூறுவார்கள். கிழக்கில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சமமான வாக்காளர்கள் காணப்படுவதாக எதிர்வு கூறப்படுகின்றது. ஆனால் தென்னிலங்கையை பொறுத்தவரையில் நாடு அனுரவோடு என்பதற்கேற்ற விதமாக இல்லாவிட்டாலும் மக்கள் அனுரவுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதாகவும் கருத்து கணிப்புகள் பட்டு வருகின்ற இந்த கால பகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியாக இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெற்றுத்தான் ஜனாதிபதியாக வந்திருந்தார் என்பது 4% காணப்பட்ட Anura Kumara Dissanayake அவர்களுடைய வாக்கு வங்கியானது தற்போது 40% உயர்வடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களும் நோக்கர்களும் கூறியிருக்கின்றார்கள். எஞ்சியிருப்பது ஒரு மாதத்திற்கும் குறைவான காலப்பகுதி. ஜனாதிபதி தேர்தலில் இறுதி நேரத்தில் ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் அல்லது தளம்பல் வாக்குகள் அல்லது எகிரி வரக்கூடிய வாக்குகள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் எந்த அளவில் தாக்கம் செலுத்தும், அதுதான் இலங்கையினுடைய அடுத்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தீர்மானிக்க எதிர்வு கூறியிருந்தாலும் Anura Kumara Dissanayake அவர்களுடைய செல்வாக்கானது மக்கள் மத்தியில் அதிகரித்து கொண்டு காணப்படுவதை இந்த சந்தர்ப்பத்திலே நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். 50% அதிகமான வாக்குகளை இந்த ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதாக அரசியல் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்போம். இப்போதைக்கு ceylon24வின் சார்பில் விடைகொள்கின்றேன். இஸ்மாயில் உவைசூர் ரஹ்மான். வளமான நாடு, அழகான வாழ்க்கை. வாழ்த்துக்கள் Anura Kumara Dissanayake அவர்களுக்கு. இது ceylon24.